Thiyagadurugam அருகே 3 மணி நேரத்திற்கு மேலாக வனசரக அலுவலகத்தில் மேற்கொண்ட திடீர் சோதனையில் 3,10,000 ரூபாய் கணக்கில் வராத பணத்தை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் பறிமுதல். வனவர் செந்தில்குமார் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் அருகே பாவந்தூர் கிராமத்தில் அமைந்துள்ளது தியாகதுருகம் வனசரக அலுவலகம். இந்த அலுவலகத்தில் பணியாற்றி வரும் வனவர் செந்தில்குமார் என்பவர் குத்தகைதாரர்களிடம் லஞ்சம் கேட்பதாக கள்ளக்குறிச்சி மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை துணை காவல் கண்காணிப்பாளர் சத்யராஜுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து மாலை 6 மணி அளவில் லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி சத்யராஜ் தலைமையிலான லஞ்ச ஒழிப்பு போலீசார் வனசரக அலுவலகத்தில் திடீர் சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனையில் வனவர் செந்தில்குமாரின் அறையில் கணக்கில் வராத 3,10,000 ரூபாய் பணம் இருந்துள்ளது. இதனை அடுத்து அவரிடம் விசாரணை மேற்கொண்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து லஞ்சம் வாங்குவதாக புகார் எழுந்த நிலையில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் மேற்கொண்ட திடீர் சோதனையில் 3,10,000 ரூபாய் பணம் சிக்கியது என்பது குறிப்பிடத்தக்கது.